பிரதமரின் அடிப்படை உரிமை மீறல் மனு பரிசீலனைக்கு உயர்நீதிமன்றம் தீர்மானம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய, பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டச்சி உள்ளிட்டவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை முன்கொண்டு செல்வதா இல்லையா என தீர்மானம் ஒன்றினை எடுப்பதற்காக எதிர்வரும் 2025 ஜனவரி 30ஆம் தேதிக்கு மனுவை விசாரணைக்கு எடுக்க உயர்நீதிமன்றம் நேற்று தீர்மானித்திருக்கிறது. அது தொடர்பான செய்தி இன்றைய லங்காதீப பத்திரிகையிலும் முக்கியமாக இருப்பது காணலாம். සාමකාමී විරෝධතාවට ජල ප්‍රහාර එල්ල කරලා දේශබන්දුට එරෙහිව අගමැති හරිනිගෙන් පෙත්සම් කැඳවායි என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனவே இது தொடர்பான விசாரணைகள் இப்போது ஆரம்பிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது தொடர்பான தீர்மானம் நீதிமன்றத்தினால் வழங்கப்படும். பாராளுமன்றத்துக்கு உள்நுழையும் பொல்துவ சந்தியில் தேசிய மக்கள் சக்தியின் பெண்கள் அணியினர் மீது தாக்குதல் நடத்தியமை ஊடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுவில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சம்பவம் இடம்பெறும் போது பதில் போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன், நுகேகொட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், தலங்கம, வெலிக்கடை, மிரிகானை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் இம்மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். இந்த மனு நேற்று நீதியரசர் யசந்த கோதாகொட தலைமையிலான நீதியரசர்களான அச்சல வெங்கம்புள்ளி, பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மனுதாரர் தரப்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் ஆஜரானார். குறித்த ஆர்ப்பாட்டத்தின் போது கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அவ்வழக்கை வாபஸ் வாங்குவார்களாயின் பிரதிவாதிகளுக்கு எதிரான அடிப்படை உரிமை மனுவை வாபஸ் வழங்குவது தொடர்பில் ஆலோசனை செய்யலாம் என்பதாக இதன் போது ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் குறிப்பிட்டிருக்கிறார். நிலையில்தான் இப்போது அந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இடம்பெறப் போகின்ற அந்த வழக்கு விசாரணை போதுதான் நீதிமன்றம் அறிவிக்கும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.